ரமதான் அது எது? ரமலானுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ரமலானுடைய அடையாளம் அல்லாஹ் தாலா சொல்கின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ஷஹ்ரு ரமதான் இந்த மாதத்தை அல்லாஹ் எப்படி அடையாளப்படுத்துறான்? குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம், குர்ஆன் இறக்கி வச்சோம். அப்ப ரமலான் குர்ஆனுடைய மாதம், ரமலான் குர்ஆனுடைய மாதம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் சொல்றான், ரமலான் இந்த மாதத்தில் குர்ஆன் இறக்கி வச்சோம், அந்த மாதத்தில் நாம் லைலத்துல் கத்ர் இரவில் குர்ஆன் இறக்கி வைத்தோம். அப்ப இந்த மாசம் கிடைக்குது, குர்ஆன் இறங்கிய நாளும் இந்த மாசத்துல கிடைக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க, குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அல்லாஹ் சொல்றான், அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ. அலிஃப் லாம் மீம். அல்லாஹ் குர்ஆன் ஆரம்பிக்கிறான் எப்படி? அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ, இந்த குர்ஆன் லா ரைப ஃபீ, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல்லில் முத்தகீன், தக்வா உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்றால் தக்வாவை இந்த குர்ஆனினூடாக அடைந்து கொள்ள வேண்டும். தக்வாவை அடைந்தால் இந்த குர்ஆன் எங்களுக்கு நேர்வழி காட்டும். அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் இறக்கி வச்சிருக்கிறோம். இந்த குர்ஆன்ல எதையும் அல்லாஹ் விட்டு வைக்கவில்லை சகோதரர்களே. அறிவில் எந்த அறிவு சிறந்த அறிவு? மன் அராதல் இல்ம ஃபல்யுஸவ்விரில் குர்ஆன். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு அறிவு தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, இல்மு தேவைன்னு நினைக்கிறீங்களோ, அவர் குர்ஆனை படிக்கட்டும், அதனுடைய தர்ஜமாவை வாசிக்கட்டும், அதனுடைய தஃப்சீரை விளங்கட்டும், படிக்கட்டும் என்று சொன்னாங்க. முன் சென்றவர்களுடைய பின் சென்ற எல்லா மக்களுடைய எல்லாரும் கண்டுபிடிச்ச எல்லாரும் சொன்ன எல்லா அறிவும் இந்த குர்ஆன்ல இருக்குது. இல்மு தேவை, அறிவு தேவைண்டா குர்ஆனை சிந்திங்க, குர்ஆனை எடுத்து படிங்க. ஃபல் யுஸவ்விரில் குர்ஆன், ஃபல் யுஸவ்விரில் குர்ஆன், தஸ்வீர் என்று சொன்ன அந்த இடத்துல தஃப்கீர் மஆனி அல் குர்ஆன், குர்ஆனுடைய மானாக்களை சிந்திக்கணும், குர்ஆனுடைய கருத்துக்களை விளங்கணும், படிக்கணும். குர்ஆனை படிக்கிறதுக்கு அல்லாஹ் பெரிய ஒரு அவகாசமா பாக்கியமா இந்த மாதத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதனால தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார் ஒரு மனிதர் அவருக்கு இல்மு தேவை, எனக்கு அறிவு தேவைண்டா குர்ஆனை படிங்க, குர்ஆனை படிங்க, இல்மு கூடும், அறிவு கூடும், விளக்கம் தெளிவுகள் ஏற்படும். இதை இப்னு அபி ஷைபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது முஸன்னஃப் இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனில் பல கடமைகள் இருக்கு சகோதரர்களே. குர்ஆனை அழகாக ஓதப்படிங்க, அலிஃப் பா தா சா ஓதப்படிங்க. ரெண்டாவது குர்ஆனை அழகாக தஜ்வீதோட ஓதப்படிங்க. மூன்றாவது தர்ஜமா வாசிங்க. நாலாவது தஃப்சீரை படிங்க. அஞ்சாவது எங்களுடைய வாழ்க்கையில் முன்னாடி இதை செய்யணும், எங்களோட வாழ்க்கையில் விளங்கி அமல் செய்யணும் சகோதரர்களே. ஆறாவது இதை எத்தி வைக்கணும். இந்த 6 கடமை குர்ஆனுக்கு செய்யணும். குர்ஆன்டா உடனே குர்ஆனை ஓதுறேன் அப்படி அல்ல. குர்ஆனை என்ன செய்யுங்க, அலிஃப் பாத்தா படிங்க, தஜ்வீதை படிங்க, குர்ஆனை ஓத படிங்க, தர்ஜமா தஃப்சீரை படிங்க, அதை அமல் செய்யுங்க, வாழ்க்கையில் அமல் செய்யுங்க, அதை பிற மக்களுக்கு எத்தி வைங்க. இதெல்லாம் குர்ஆனுக்கு செய்கிற கடமைகள். நாங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம், எந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம்? அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அவர்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அவர்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அவர்களுடைய உள்ளங்களிலே பூட்டு போடப்பட்டிருக்கின்றனவா என்று அல்லாஹ் கேட்கிறான். உங்களோட உள்ளங்களிலெல்லாம் பூட்டு போடப்பட்டிருக்குதா? ஏன் நீங்க திறக்க மாட்டிருக்கிறீங்க? உங்களோட உள்ளத்தை திறங்க. உள்ளத்தை திறந்தால், அல்லாஹ்வுடைய வாசகம் வசனங்கள் நுழைந்தால் அவருடைய உள்ளம் அப்படி விரிவாகும், அமைதி பெறும். குர்ஆனுக்கு இடம் கொடுங்க உள்ளத்தில். அல்லாஹ் சொல்றான், அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. ஏன் அவங்க குர்ஆனை சிந்திக்காம இருக்கிறாங்க? அவருடைய உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிறான். வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ் லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா வலஹும் அஅயுனுன் லா யுப்சிரூன பிஹா வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா உலாயிக கல் அன்ஆம் பல் ஹும் அதல் உலாயிக ஹுமுல் காஃபிலூன். வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களை ஜின்களை அதிகமானவர்களை நரகத்துக்காக படைத்திருக்கிறோம். ரமலான்ல நரகத்தெல்லாம் மூடிடுறான், பெரிய பாக்கியம். அல்லாஹ் சொல்றான் இங்க வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். ஜின்களையும் மனிதர்களையும் அதிகமானவர்களை நரகத்துக்காக படைத்திருக்கிறோம். அவர்கள் யார்? லஹும் குலூபுன், உள்ளங்கள் இருக்கும், லா யஃப்கஹூன பிஹா, குர்ஆனை அல்லாஹ்வுடைய வசனங்களை வேத வசனங்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். வலஹும் அயுனுன், கண்கள் இருக்கும், லா யுப்சிருன பிஹா, நல்லதை குர்ஆனை அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு நல்ல செவிப்புலன் இருக்கும், அவர்கள் நல்லதை கேட்க மாட்டார்கள். உலாயிக கல் அன்ஆமி பல் ஹும் அதல், அவர்கள் ஆடு மாடு ஒட்டகையை போன்றவர்கள். பல்ஹும் அதல், அதைவிட கேவலமானவர்கள். உலாயிக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு சிந்தனை விட்டு பராமுகமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, குர்ஆனை விட்டு தூரமாகிற மனிதன் மனிதனாக இல்லை. நான் சொல்லையில் அல்லாஹ் சொல்றான், ஆடு மாடை போல இருக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். குர்ஆனை தர்ஜுமா தான் செய்கிறேன். யாரெல்லாம் குர்ஆனை விட்டு தூரமாகி போகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொல்கிறது என்ன? அவன் ஆடு மாடை போல, அதை விட கேவலம் மட்டும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறோம்? குர்ஆன் 25 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, குர்ஆனோட எந்த தொடர்பும் இல்லை, குர்ஆனை ஓதுறது இல்லை, குர்ஆனோட வசனங்களை வாசிக்கிறது இல்லை, தர்ஜமா படித்ததில்லை என்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதத்தில் யார் ஒரு மனிதர் குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்தவில்லையோ வேற எந்த காலத்தில் குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்துவார்? ரமலான்ல குர்ஆனை தொடாத கரங்கள் வேறு எந்த மாதத்தில் குர்ஆனை தொடப்போகுது? ரமலான்லேயே குர்ஆன் இறங்கி இந்த மாசத்திலேயே நாம் குர்ஆனை தொடவில்லை என்றால், வீட்டில் குர்ஆன்ட சூழலை உருவாக்கவில்லை என்றால் எந்த காலத்தில் உருவாக்க போகிறோம்? உங்களோட குடும்பத்தில் இதுக்கு ஒரு பிளேனிங் சொல்லித்தர சகோதரர்களே, குர்ஆனுடைய ஹல்கா உங்களோட வீட்டில் உண்டாக்குங்க. சில பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் குர்ஆனை மரணம் செஞ்சிருப்பாங்க, பெண் பிள்ளைகள் மரணம் செஞ்சிருப்பாங்க. நீங்கள் வீட்டில் உம்மா வாப்பா பிள்ளைகள் சேர்ந்து ரமலானில் நீங்கள் குர்ஆனை படிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. வாப்பா 50 வயசாயிருந்தால் வெக்கப்படாதீங்க, குர்ஆனை படிக்கிறதுக்கு நீங்கள் வெக்கப்படாதீங்க. போங்க, நல்ல ஒரு ஆலிம்கிட்ட போங்க. அப்படி நீங்கள் முடியலையா உங்களோட மகன்கிட்ட படிங்க, உங்கள்கிட்ட மகள்கிட்ட படிங்க. அப்படி உங்களுக்கு முடியலையா உங்களோட ஒய்ஃப்டையாவது படிங்க, வெக்கப்படாதீங்க. மௌத்தாகிற நேரம் குர்ஆனை படிக்காமல் மௌத்தாகிறாதீங்க சகோதரர்களே. அல்லாஹ் கேட்டானண்டா, உனக்கு 50 வருஷம் தந்தேன், 60 வருஷம் வாழ்க்கையை தந்தேன், எல்லா வீடு கட்டுறதுக்கு வசதி வாய்ப்பை தந்தேன், நல்ல மனைவியை தந்தேன், நல்ல பிள்ளையை தந்தேன், நல்ல வாகனத்தை தந்தேன், 60 வருஷம் உனக்கு வாழ்க்கையை தந்தேன், நல்லா வாழ்ந்தாயே. இந்த 60 வருஷத்தில் நான் உன்னோட பேசின ஒரே ஒரு மெசேஜ் குர்ஆன் தானே, இந்த குர்ஆனை நீ ஓதாமல் வந்திருக்கிறியேன்னு அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்டால் என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஆனால் அடிக்கடி சொல்கிறது தான், யா அல்லாஹ் நான் வீடு கட்டினேன் யா அல்லாஹ், இவ்வளோ டிகிரிக்கு 15 வருஷம் படித்தேன் யா அல்லாஹ், தொழிலுக்காக 30 வருஷம் படித்தேன் யா அல்லாஹ், பொண்டாட்டிக்கு வீடு கட்டுறதுக்காக உழைச்சேன் யா அல்லாஹ், அதோட 60 வருஷம் முடிஞ்சிருச்சு யா அல்லாஹ், மௌத்தாயிட்டேன் யா அல்லாண்டு அல்லாட அந்த பதில் சொன்னால், பதிலை சொல்லி போட்டு யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தான்னு கேட்கலுமா? எந்த மனசோட நம்ம கேட்போம்? அன்புக்குரிய சகோதரிகளே, இதெல்லாம் ஒரு பதிலா? இதெல்லாம் ஒரு பதிலா சகோதரர்களே? அல்லாஹ் அன்பாளன், அல்லாஹ் குர்ஆனை தந்திருக்கிறான், நீ இப்படித்தான் வாழு, இப்படித்தான் நீ வாழ வேண்டும், இதை படி, இதில் தான் நிம்மதி இருக்குது, இதில் தான் உனக்கு இன்பம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, எல்லாம் இருக்குது. நீ குர்ஆனை விட்டு தூரமாக தூரமாக நீ என்னை விட்டு தூரமாகிறாய். அதனால தான் சலபுசாரிகள் சொல்வார்கள், அல்லாஹுவை அவனது வார்த்தையை கொண்டு நெருங்குங்கள், அதை விட வேற ஒன்றை கொண்டு நீங்கள் எப்படி நெருங்க முடியும்? அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வோட வார்த்தையில புறக்கணிச்சா இந்த உலகத்தில் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும். வமன் அஅரத அன் ஸிக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. யார் அல்லாஹ்வுடைய திக்ர், அதுல சிறந்தது குர்ஆன், இதை யார் புறக்கணிப்பாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை நாங்கள் கொடுப்போம். ஏன் நெருக்கடி? ரமலான் வந்தும் என்னுடைய கஷ்டங்கள் தீரவில்லை, ரமலான் வந்தும் என்னுடைய பிரச்சனைகள் தீரவில்லை, ரமலான் வந்தும் என்னுடைய குடும்பத்தில் சிக்கல், ரமலான் வந்தும் என்ற உள்ளத்தில் நெருக்கடி என்று யார் உணர்கிறாரோ அவர் குர்ஆனோட தொடர்பை ஏற்படுத்தட்டும். அல்லாஹ்வே சொல்கின்றான், அலா பிதிக்ரில்லா தத்மைன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், உள்ளங்கள் அமைதியாகிறது அல்லாஹ்வுடைய குர்ஆனை கொண்டுதான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்க இந்த ரமலான்ல ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளுங்க. குர்ஆனை நான் படிக்க ஆரம்பித்து குர்ஆனை ஓத ஆரம்பிப்பேன் என்று உறுதியான நியத்து வச்சுக்கொள்ளுங்க சகோதரர்களே. ஆரம்பிச்சிருங்க, ரமலான்ல ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள்ட்ட படிக்கலாம், வீட்டில் படிக்கலாம், பிள்ளைகள்கிட்ட படிக்கலாம். எப்படி முயற்சி செஞ்சா நிச்சயமாக அடைந்து கொள்வார். முயற்சி இல்லாம அடுத்து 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 பின்னால பார்த்துக்கலாம், ரமலான் முடிஞ்சு பார்த்துக்கலாம் என்றால் நடக்காது. எனவே இந்த ரமலான் அது நான் குர்ஆனை ஓத படிக்கின்ற ரமலான் என்று நாங்கள் உள்ளத்தில் உறுதியாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதனால தான் இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரமலான் வந்து விட்டால் சொல்லுவார்கள், எல்லாத்தையும் விட்டு போட சொல்லுவாங்க, இந்த மாதம் இது குர்ஆனுடைய மாதம், குர்ஆனை ஓதுறது, அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கிற மாதம் என்று குர்ஆனோடு நெருங்கி விடுவார்கள் இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனோட அதனால தான் சலஃபு சாலின்கள் குர்ஆனோட ரமலானில் அதிகமாக குர்ஆனோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள். குர்ஆனை ஓதி ஓதி அதிலே இன்பம் காணுவார்கள். குர்ஆனை ஓதி ஓதி அதிலே அவர்களுடைய உள்ளத்துக்கு அமைதியையும் தக்வாவையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள். எனவே மூன்றாவதாக குர்ஆனோடு நாங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களோட வீட்டில் அந்த சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். சில பொழுது நீங்கள் இங்கே தனியே இருந்து வேலை செய்கிறீங்கண்டா, நீங்கள் உங்களோட மனைவி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த பயானில் சொன்னாங்க, அல்லது இந்த வீடியோவை கூட நீங்கள் அனுப்புங்க, அனுப்பி சொல்லிக் கொடுங்க. வீட்டில் குர்ஆனுடைய சூழல், ஒரு பிள்ளை குர்ஆன் வசனத்தை வாசிக்குது, தர்ஜமா வாசிக்குது, குர்ஆனை வாசிக்குது, தர்ஜமா வாசிக்குது. இப்படி இல்முடைய அந்த சூழலை உருவாக்கினால் மானங்கெட்ட வெட்கக்கேடான செயல்கள் உங்களோட வீட்டை விட்டு போகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கூட்டமாக குடும்பமாக இருந்து சினிமா பார்க்கறதுக்கு சந்தோஷமாக சினிமா பார்க்குற மக்கள் குர்ஆனை எடுங்க, தஃசீரை படிங்கன்னா வெக்கப்படுறாங்க. மனைவிட்ட இந்த குர்ஆனை படிங்கன்னா வெக்கப்படுறாங்க, பிள்ளைகள்ட்ட இந்த குர்ஆனை படிங்கன்னா வெக்கப்படுறாங்க. ஆனால் யாரோ ஒரு அந்நிய பெண், யாரோ ஒரு அந்நிய ஆணோடு ஆடுகின்ற அந்த காட்சியை பார்க்கறது குடும்பமாக இருந்து பார்க்குறாங்க, அதுக்கு வெக்கம் இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, எப்படி இந்த நிலை மாறி இருக்கிறது? எங்களுடைய வீடுகள் குர்ஆனுடைய மதரசாக்களாக மாற வேண்டும். எங்களுடைய வீடுகள் அல்லாஹுடைய கலாமால் ஒளி பெறக்கூடிய, வெளிச்சம் பெறக்கூடிய வீடுகளாக மாற வேண்டும். அதற்குரிய பருவகாலம் தான் இந்த ரமலானுடைய மாதம்.